தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? சித்தர்கள். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குழவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி என்ற பாடலை பாடியவர் யார்? கடுவெளி சித்தர். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்று பாடியவர் யார்? திருமூலர். தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். அகராதி என்னும் சொல்லை முதன் முதலாக கையாண்டவர் யார்? திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது எந்த நூலின் புகழ்மிக்க தொடர்? திருமந்திரம். சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறையில் உள்ள நூல் எது? திருமந்திரம். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திறன்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் என்ற திருமந்திரப் பாடல் இடம்பெற்ற தந்திரம் எது? மூன்றாம் தந்திரம். கல்லாத மூடரை காணவும் ஆகாது கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் அன்று என பாடியவர் யார்? திருமூலர். மூலன் என்னும் இயற்பெயர் உடையவர் யார்? திருமூலர். அணுவைப் போல் சிறுத்து நிற்கும் ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அனிமா. வரையறை அற்று விரிந்து படரும் ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மகிமா. காற்றில் மிதக்கும் ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லகிமா. எங்கும் வியம்பித்திருக்கும் ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கரிமா. இயற்கை தடைகளை கடக்கும் ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிரகாமியம். படைக்கவும் அடக்கவும் கொண்ட ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஈசத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. உலக படைப்புகளை எல்லாம் அடக்கி ஆளும் ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வசித்வம் என்று அழைக்கப்படுகிறது. விரும்பியதை முடிக்கும் ஆற்றல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? காம வாசாயித்துவம் என்று அழைக்கப்படுகிறது. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் என்ற புகழ்பெற்ற பாடலடி இடம்பெற்ற நூல் எது?
திருமந்திரம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்ற புகழ்பெற்ற அடி இடம்பெற்ற நூல் எது? திருமந்திரம். அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் என்பது யாருடைய மொழி? சித்தர் மொழி. நாடிகளை பிடித்து நோய் அறியும் திறன் பெற்று மருந்து தயாரிக்கும் வேதியியல் கூறுகளை அறிந்தவர்கள் யார்? சித்தர்கள். யாருடைய பாடல்கள் எளிமையாக இருப்பினும் மறைபொருள் கூற்றுகளாக குழு உக்குறிகளாகவோ எழுதப்பட்டுள்ளது? சித்தர் பாடல்கள். யாருடைய பாடல்களின் பொருளை யோகம், தந்திரம், மருத்துவம் என்ற மூன்று கூறுகளை அறிந்தவர்களால் மட்டுமே அறிய முடியும்? சித்தர் பாடல்கள். மாங்காய்ப்பால் எனும் சித்தர் சொல்லின் பொருள் யாது? குண்டலினி சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலை. குறியீட்டுச் சொற்கள் கொண்ட பாடல்கள் யாருடைய இலக்கியங்களில் குவிந்து இருக்கும்? சித்தர் இலக்கியங்கள். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலவே என்ற பாடல் யாருடையது? வள்ளலார். நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலவே அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலவே என்ற வரிகள் யாருடையது? வள்ளலார். கள்ள வேடம் புனையாதே பல கங்கையிலே உன்கடம் நனையாதே என்ற பாடல் வரிகள் யாருடையது? கடுவெளி சித்தர். வெய்யா வினைகள் செய்யாதே என்ற கூற்று யாருடையது? கடுவெளி சித்தர். வேம்பினை உலகில் ஊட்டாதே என்ற வரி யாருடையது? கடுவெளி சித்தர். சித்தர்களில் மிகுந்த சீர்திருத்தவாதி என்று அழைக்கப்படுபவர் யார்? சிவவாக்கியார். மக்கள் இலக்கியம் என்று அழைக்கப்படும் பாடல்கள் எவை? சித்தர் பாடல்கள். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.